சரி. இதே மாதிரி blessing planet. Bless bless பண்ணுங்க. You're beautiful. Being not thinking of China, you are sorry. அதாவது நம்ம தேவையான நம்ம கையில போடுங்க. வீட்டுல சாப்பிடணும் எல்லாமே இந்த எல்லாமே சனி பகவான் சனியை வந்து மன்னிப்பு கேட்கிறோம். சனிய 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 உங்களுக்கு வந்து நம்ம சனிய நம்ம யார் அந்த பிளானட்ல பிளஸ் பண்றீங்க, அந்த பிளானட் உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. யாருதான் கெட்டமா ஆகணும். Forgive பண்ணுங்க, மன்னிச்சுங்க, இந்த சம்பந்தத்தை மன்னிச்சுங்க. அந்த தெரியாம உங்களுக்கு தப்பு தப்பா உங்களுக்கு அவங்க சம்பந்தமே இல்லை. அதே மாதிரி மன்னிப்பு கேட்கணும். ஏ இது சண்டை. Thank you, thank you, thank you. Yeah, அந்த மாதிரி பண்ணலாம். ஏ நெக்ஸ்ட் மணி, வெரி ஃபேமிலி. அது நம்ம என்ன பண்ணாங்க, அவங்கள பத்தி பயப்படாதீங்க. விச்சுவல் பண்ணவே பண்ணாதீங்க, அவங்க பண்ணாதீங்க சார், விடுங்க. இதெல்லாம் சும்மா நம்மளே ஒரு தோட்டம் போட்டு உட்காந்துட்டோம். ஏ கோ அவுட் சீ உங்க ஹார்ட் பிளஸ் பண்ணுங்க. முடிஞ்சாக்கா நைட்ல போங்க சார், உங்க மொட்டை மாடிக்கு போங்க, அப்படியே உட்காருங்க, மேல பாருங்க சார், ரொம்ப அழகா இருக்கும் மேல. அவ்வளோ எல்லாமே ஒரு ஒரு தான் அப்படியே பிளஸ் பண்ணணும். அப்புறம் பாருங்க எப்படி மாறுங்க. மொட்டை மாடி அப்ப அழகா எல்லாம் மொட்டை மாடி இருக்கு சார், எல்லா வீட்லயும். மேல அப்படியே போய் உட்காருங்க. வில்லேஜ்ல சூப்பரா இருக்கும். ஏன் மேடம் லைட்டு குறவா இருக்கும், அப்படியே பார்க்கலாம். சிட்டில பார்க்க முடியாது, லைட்டு ரொம்ப வெளிச்சம் சார், அப்படியே வெளிச்சம். நீங்க சிட்டி ஒரு எங்காவது வில்லேஜ் போங்க, நல்லா அப்படியே படுங்க, மேல பாருங்க சார், ஒரே பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதை பிளஸ் பண்ணுங்க. எவ்வளவு பிளஸ் பண்ணுமோ அவ்வளவு வருவாங்க. இந்த கண்ணுக்கு தெரியாத வருவாங்க, அன்இமேஜினபிள் ரொம்ப வருவாங்க. எவ்வளவு எவ்வளவு ஹார்ட் பியூரா இருக்கும், இந்த எஃபெக்ட் இன்னும் கூட வரும். அதான் அதான் முக்கியம். சரிங்களா? இதே மாதிரி பாருங்க, பூர்வீக நம்ம Nature plant, not every insect and bird how to survive. உங்க புவி எப்படி ஆகுது, எப்படி சார், எப்படி ஆகுது, எப்படி ஆகுது? கையில கால் அந்த வாயால அழகா செய்து பார்த்தீங்களா சார்? சரி, தெரியுமே, பிடிக்கணுமே. எப்படி அது போடுறது, எப்படி கலர் போடுறது, நூறு போடு நூறு போட்டு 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 அப்படியே பண்ணாங்க. எப்படி ஜாயின் பண்ணாங்க, எப்படி ஜாயின் பண்ணாங்க, எப்படி அவன் கை காலுங்க அதையாவது நம்ம எப்படி இருக்கோம். Nature குருவி பறந்து பாருங்க, குதிச்சே கூட கத்துக்கணும். இப்படி பாருங்க. அதனாலதான் நம்ம வந்து உயிருக்குலாம் ரொம்ப மரியாதை சொல்லிச்சு. கஷ்டப்படாது. பாப்பா சூரிய நீங்க உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் சார். நீங்க ஏழு சொல்லுவாங்க, மழை பெய்யும் அப்படி வைக்கணும்.
ஒரு மரம் சாப்பிட தர முடியாது சார். ரொம்ப கஷ்டப்பட்டு புரியுங்க இல்ல? அதே மாதிரி இது வந்து யோ ஆறு மலை அது என்ன மலையில நான் பார்க்க முடியல. இதெல்லாம் யார் பார்க்கறா? யார் தண்ணி கொடுக்குறா? யார் எதுவும் கொடுக்குறா? நேச்சுரல் தூக்கத்துல சார் அந்த மாதிரி. ஓகே, இதெல்லாம் பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் ஃப்ரீயா இருக்குது சார். எதிர்பார்க்காம கொடுக்குறாங்க. வாரம் எதுக்கும் வாரம் கொடுக்குறது வேற என்ன பண்றது? எல்லாமே எதிர்பார்க்க டொமேட்டோ, ஃப்ரூட்ஸ் எல்லாமே, காய்கறி எல்லாமே கொடுக்குறது. இவர் நான் இவர் நீங்க யாருங்க சார்? ஆனா அதான் அதான் பண்ணுது, அது என்ன பண்றது? நம்ம நாட்டை குடிச்சோட வரும் மனித மதிப்பு எதுவுமே ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்த கூட நீங்க போடுவாங்க. அது பாருங்க, எங்களுக்கு தூரம் நம்ம அடுத்தது நீங்க என்ன சொல்ற எல்லாரும் பண்ணி அடுத்தது நன்றி செலுத்துங்க. இங்க சம்பாதிச்சாலும் உங்களால தான் நன்றி இன்னும் ஒரு கொடுப்பாங்க, இன்னும் நல்லா இருக்கும். எல்லாம் இயற்கை. நீங்களோட சாப்பிடும்போது நன்றி சொல்லுங்க. ஒரு வாரத்துல சாப்பிடலாம் நன்றி சொல்லுங்க. ஆமா, நீ காசு வாங்கலையா? அப்படியே ரைட் நீங்க சொன்ன நன்றி சொல்லி சாப்பிடுங்க, இன்னும் அந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? அந்த தோலை கூட வீசக்கூடாது. அந்த வாரம் தோல் என்ன பண்ணோம்? வாழ்க்கை தோல் என்ன பண்ணோம்? ஒரு ஆட்டுக்கு கொடுங்க, ஒரு மாடு சந்தோஷமா சாப்பிட மேடம். அது ருசி, நம்மளுக்கு ருசி இல்ல. இந்த பலாப்பழம் வாங்குறீங்க சார், பலாப்பழம் அந்த உள்ளுக்கு வெள்ளை வெள்ளை எல்லாம் வச்சு கொடுங்க, நல்ல சந்தோஷம் சாப்பிடுவாங்க. அது அந்த இனிப்பு கூட அது தேவைப்படுது மேடம். நம்மளுக்கு இனிப்பு இல்லைன்னா இனிப்பு இல்லை, அது கொடுங்க. அந்த உள்ளுக்கு கொட்டை எங்கேயாச்சும் போய் நட்டு வைங்க, பால் முளையும். அந்த மாதிரி எல்லாமே நம்ம செய்யணும். சரிங்களா? நெக்ஸ்ட், God versus nature. அதாவது இறைவன் வந்து ஒரு ஃபிகர் இல்ல. Nature is the form of God. அதாவது நம்ம இயற்கை தான் கடவுள். கடவுள் படைச்ச இயற்கை தான் அவர் படைப்பு. மனிதர் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க சார். என்ன மேடம், மண் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. மீன் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அரே நம்மளும் அந்த மாதிரி ஆகலாம். God is not any man. God is the landscape, living in peace and harmony. எல்லாம் peace and harmony இருக்கும். God is not any religion. அதாவது மதமே இல்ல கடவுள். Okay? God is beyond religion. புரிய முடியாத ஒரு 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 இறைவன். மதம் சம்பந்தப்பட்ட, கோயில் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, கல்லு சம்பந்தப்பட்ட, இயற்கையா பாடல். God பேர் இல்ல, மதம் இல்ல, மொழி இல்ல, மொழி கூட இல்லாத ஒரு கடவுள். Okay? Speak to nature. God Connect to nature beings. மாதிரி நம்ம connect nature beings நம்ம கனெக்ட் பண்றாரு, நம்மளும் கனெக்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து not pray. அதாவது ப்ரே பண்ண அவசியமே இல்லை. இந்த சாமி கும்பிடணும் அப்படி அவசியம் இல்லை சார். அதாவது என்ன நம்ம தேவைன்னா நம்ம அன்பு தேவை. கம்பேஷன் சார், கம்பேஷன் கம்பேஷன் இல்ல ஆ கருணை, கைண்ட்னஸ், அன்பு, இதெல்லாம் இருந்தாதான் நம்மளுக்கு ஏதாவது தேவை வரும். இதே மாதிரி சார், நான் வந்து ஒரு கோயிலுக்கு போய் உட்கார்ந்தேன். எங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்க. அது ஆறு பொம்பளை ரெண்டு பொம்பளை உட்காருவாங்க. இந்த சேவை கோயிலுக்கு போய் முருகன் கோயில் விடுவாங்க. சேவை கோயில் இந்த ரெண்டு பிள்ளைங்க சொர்க்கத்துக்கு போய் ஓடுட்டாங்க. அது ஓடி வந்து நேர மடியில வந்து உட்காந்துட்டாங்க. அந்த கோயில் எல்லாம் பாக்குறாங்க. அந்த சேவை டக்குனு வந்து மடியில உட்காந்துச்சு. அந்த பிள்ளைங்க கிட்ட போவோம் கேக்குது. நான் என்ன பண்ணேன், அந்த சேவத்தை அப்படியே பிடிச்சேன். வந்துச்சு. அந்த புள்ளி வான்னு கூப்பிட்டேன். வந்து புடிங்க. அது அப்படி போயிட்டு அவ்வளோ போயிடுச்சு. என் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பிள்ளைங்க இருக்காங்க, பொம்பளை பிள்ளை கேட்டேன், இவ்வளவு பேர் இருக்காங்க, ஏன் அந்த கோழி என்கிட்ட உக்காந்துச்சு, ஏன் உங்ககிட்ட உட்காந்து, ஏன் உங்க பூஜைங்க சொன்னேன். நான் சைவம், நீங்களும் அசைவம், நீதான் கோழி திட்டுறவன், அதை பார்த்தா கிட்டே போவானே, இவனை போனா சேஃப்டியா வந்துருவான். இந்த சேவை கோழி ஊரெல்லாம் மேடம் கோயில என்ன பண்ணுவாங்க? எல்லா பேரும் சேவை கோயில கூட்டாங்க. முருகன் கோயில என்ன பண்ணுவாங்க?
அறுத்துருவாங்க. அவங்க அறுத்துறாங்க, அவங்க அறுத்துறாங்க சார்.
இருமன் பூஜை. என்ன பூஜை மேடம்? இருமன் சாப்பாடு. அதே கோயில இருமன் சாப்பாடு சார். இருமன் இது பண்ணுவாங்க. ஐப்பசம் மூணாவது நாள் என்ன பூஜை சார்? இருமன் பூஜை. இது வந்து சார் சார் ஒரு கூட வச்சு இருமன் பூஜை பண்ணுவாங்க. அப்ப எங்க ஊர்ல ஊர்ல இருக்கு உங்களை இருந்தா மேடம்? இல்ல இல்ல அம்மா கோயில் இருக்கும், பக்கத்துல யார் இருப்பாங்க? ஐயா இருப்பாங்க,
நானே.
எல்லாம் இருப்பாங்க. அப்புறம் கோயில் வந்து தலையை போட்டு எல்லாம் வெட்டி கொடுப்பாங்க. கொடுப்பாங்க. அம்மா அம்மா கொடுத்து வாழ கொடுத்து இதுக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அவங்க போனியா எப்படியா இவங்கெல்லாம் வந்து இடத்த பார்க்கற இது சாப்பிட நீ கோசு தானே ஊசு தானே அந்த மாதிரி சரியா? அந்த மாதிரி அன்பால தான் நம்ம வந்து அவன் கேட்டா ஏய் நேரமே.
இவர் வந்து என்ன பண்றாரு? ஒரு வெள்ளைக்காரர். இவர் வந்து ஊர் ஊரா போயிட்டு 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 எல்லாம் பார்த்துருக்காரு. இவர் பார்க்கும்போது என்ன பண்றாருன்னா, இதான் மவுண்டன். ஒரு மவுண்டனை பார்க்கணும் பாரு, இவங்கெல்லாம் அங்க இருக்கிறவங்க. மவுண்டன்னா மலைச்சான். அந்த காலத்துல வந்து மலைச்சாறு வேறு இருக்கும். இவர் வந்து கருப்பு வந்து கீழே வேற ஊர்ல, ஆப்பிரிக்கால, யூரோப்ல என்ன அவர் எங்கெங்க போறாரோ அந்த மரம் படம் போட்டு ஒரு புத்தகம் இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் மவுண்டன் சொல்றாங்க. இது வந்து ஸ்னோ, ஸ்னோல ஸ்னோல இது வந்து மரத்துல ஃபர்லி மரத்துல இருக்கு. இதெல்லாம் சாப்பாடுவோம். இவங்க என்ன பண்ணுவோம்? தண்ணி விடுவாங்க, இவ்வளோ வேலை செய்வாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து நெருப்பு, ஃபயர், நெருப்பு, நெருப்பு இதெல்லாம் வந்து நெருப்பு அப்படி. நெக்ஸ்ட் வந்து ரோஸ், ரோஸ் ஏஞ்சல் மனித மரத்துல பார்த்தா பாருங்க, பார்த்தா போவாங்க. நம்ம நம்ம பார்த்தா விழுந்துருவாங்க. ஏன் நம்மள கட்ட வந்தத கட்ட வாங்கல, கட்ட அழுத்தி போல் ஓடிக்கிறோம். நீ தான் என்ன மாமி போது எதுக்கு வாங்கிட்ட ஓடிக்கிறோம் ஓடிக்கிறோம். இப்போ பி.